பொதுவாக நமக்கு உடம்பு சரியில்லைன்னா குக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் தானே முடிவு பண்ணியிருப்போம். அதே பிளானிங்கில் தானேங்க நானும் இருந்தேன். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சாப்பாடை செஞ்சு எடுத்துன்னு வந்து என் கையில் கொடுத்தா எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். இதை யார் பண்ணியிருப்பாங்கன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. என்ன நடந்ததுன்னா, எனக்கு ரொம்ப ஃபீவரா, சரி டேப்லெட் போட்டுட்டு படுத்துட்டு இருந்தேன். பசங்க வந்து ரொம்ப பசிக்குதுமா, இன்னைக்கு என்னம்மா சமையல் அப்படின்னு கேட்கும்போது அப்பா வந்த பிறகு ஹோட்டலில் வாங்கிட்டு ஏதாவது சாப்பிட்டுக்கங்கடா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு நான் வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து உருட்டுற சவுண்டாக கேட்குது. என்னடா இதுன்னு எட்டி பார்த்தா இங்கே தடபுடலாக ஒரு விருந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குங்க. என்ன பண்றீங்கன்னு கேட்டா நாங்களே குக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தாங்க இருந்துச்சு. நான் உடனே எதுவும் செய்யாதீங்க, ஏதாவது சொதப்பி கிதப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே கொட்டுற அளவுக்கு ஆக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அம்மா நீங்க எத்தனை வாட்டி சொல்லி கொடுத்துருக்கீங்க, நீங்க சமைக்கும் போது எத்தனை வாட்டி நான் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன், நாங்க சூப்பரா செஞ்சு முடிப்போம், நீங்க கவலையே படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்னவோ மனசுக்குள்ள கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு, என்னவோ பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு வந்துட்டேன். ஆனா என்னதான் வாசனை பண்ண பண்ண வாசனை அப்படி வந்ததுங்க. அப்பவே தெரிஞ்சு போச்சு இவங்க சூப்பரா பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு பண்ணாங்க. அதை மட்டும் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஏதோ ஓரளவுக்கு செய்வாங்கன்னு பார்த்தா அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு கம கமன்னு வாசனையோட என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்ததுங்க. இதை பார்க்கும்போது நம்ம குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் பெருமையாகவும் இருந்தது. அவங்க வேலையை அவங்களே செஞ்சுப்பாங்க, இனிமேல் நம்மளுக்கு கவலையே இல்லைன்ற ஒரு தன்னம்பிக்கையே வந்ததுன்னா பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாம நாம நல்லபடியா நம்ம குழந்தைங்களை வளர்த்துருக்கோன்ற ஒரு பெருமையாகவும் இருந்ததுங்க. எல்லாமே நம்ம கையில தாங்க இருக்கு. ஒவ்வொரு பைசாவும் அவங்களுக்காக செலவு பண்றது எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறோம்ன்றதையும் அந்த கஷ்டத்தை அவங்களுக்கு புரிய வைக்கிறதையும் நம்ம கையில தாங்க இருக்கு. அதே போல தாங்க வீட்டு வேலையிலும் அவங்கள வந்து ரொம்ப வந்து இன்வால்வ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்னதா வேலைகளை வாங்கி அவங்களுக்கு வந்து சின்ன சின்னதா சொல்லி கொடுத்தாவே போதும், அவங்க வந்து பெருசா நமக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸே கொடுப்பாங்க. அந்த மாதிரி தாங்க இன்னைக்கு நான் பெரிய சர்ப்ரைஸ். ஆனால் நான் நினைச்சு கூட பார்க்கல இந்த அளவுக்கு சமைப்பாங்கன்ட்டு. எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லா இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். நான் கூட இந்த வயசுல சமைக்கல, சத்தியமா சமைக்கல, உண்மையா சொல்றேன். ஆனா என் பசங்க இப்ப செய்யறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு பிளேட்ல எடுத்துன்னு வந்து கொடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இருந்த ஜுரம் எல்லாம் போயிடுச்சுங்க. அப்படியே எடுத்து நானும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் ஒரு ஒரு வாய் ஊட்டி விட்டேன். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா குக் பண்ணது மட்டும் இல்லைங்க, குக் பண்ண இடத்த சூப்பரா கிளீனும் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதை விட வேற என்ன வேணும் ஒரு அம்மாக்கு? பாய்.